வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப் போறோம். பல பெண்களுக்கு கர்ப்பம் அடைந்த பிறகு 35வது நாளில் கரு தங்காமல் போகிறது. இது ஏன் நடக்கிறது? மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் என்ன காரணம்? அதையும் எப்படி தவிர்க்கலாம் என்பதை விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை கடைசி வரை பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பயனாக இருக்கும். மருத்துவ காரணங்கள். 1, குரோமோசோம் பிரச்சனை. கருவில் குரோமோசோம் குறைபாடு இருந்தால் அது இயல்பாக வளராது. இது இயற்கையாக நடக்கும் ஒரு காரணம். இரண்டாம், ஹார்மோன் சமநிலை இல்லாமை. கர்ப்பத்தை தாங்கி நிற்க முக்கியமான ஹார்மோன் புரோஜெஸ்ட்ரோன். அது குறைவாக இருந்தால் கரு நிலைத்திருக்காது. மூன்றாவது, உடல்நலப் பிரச்சனைகள். தைராய்டு, நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் போன்றவை கரு வளர்ச்சியை பாதிக்கக்கூடும். நான்காவது, கருப்பை பிரச்சனைகள். கருப்பையில் நார்த்திசுகள், பாலிப் அல்லது வடிவ குறைபாடு இருந்தாலும் கரு நிலைத்திருக்காது. 5, தொற்றுகள். சில வைரஸ் அல்லது பாக்டீரியா தொற்று ஏற்பட்டாலும் கரு வளர்ச்சி தடைபடும். வாழ்க்கை முறை காரணங்கள். மன அழுத்தம், தூக்கமின்மை, சீரற்ற உணவு பழக்கம், புகை, மதுபானம் ஆகியவையும் கரு நிலைத்திருக்காமல் செய்யும். ஆன்மீக நம்பிக்கை காரணங்கள். சிலர் நம்புவது போல பூர்வீக சாபம் அல்லது புண்ணியம் குறைவு காரணமாக கரு தங்காமல் போகும். இதற்காக பலர் கோவில்களில் பரிகாரம் செய்து வழிபாடு செய்கிறார்கள். இது அவர்களுக்கு மன அமைதி தருவதோடு நம்பிக்கையையும் அதிகரிக்கிறது. தீர்வு மற்றும் தடுப்பு வழிகள். கர்ப்பத்திற்கும் முன்பே உடல்நிலை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். ஹார்மோன், தைராய்டு, நீரிழிவு போன்ற சோதனைகள் அவசியம். ஆரோக்கியமான உணவு, போதுமான தூக்கம், மன அமைதி மிகவும் முக்கியம். மருத்துவர் கூறும் ஆலோசனையை பின்பற்றுங்கள். ஆன்மீக நம்பிக்கை உள்ளவர்கள் விரதம், வழிபாடு, பரிகாரம் செய்து மன வலிமை பெறலாம். கரு தங்காமல் போகும் பிரச்சனைக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் கவலைப்படாமல் மருத்துவ ஆலோசனையும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையும் நம்பிக்கையுடன் வாழ்வதும் நல்ல பலனை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படி ஆன்மீகமும் ஆரோக்கியமும் சேர்ந்த தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.